சென்ற வாரம் ஒரு பதிவு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையரா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு என்னுடைய ஃபோட்டோவை போட்டு மிரட்டல் தோணியில் அந்த இறந்து போன நபருடைய வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் போட்டிருக்கிறாங்களே, யார் இவங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியா செல் மூலமாகவும் சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாகவும் விசாரணை பண்ணோம். விசாரணை பண்ணதில் ஒரு 3-4 பேரை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். விசாரிச்சதுல வந்து அவங்கெல்லாம் இளஞ்சிறார்கள்னு தெரிஞ்சுது. 18 வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள். இந்த இளஞ்சிறார்கள் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கொம்பன் ஜெகன் அப்படின்ற பேர்ல இருக்கிற ஜெகன் வந்து சென்ற வருடம் காவல்துறையினருடைய நடவடிக்கையால ஒரு ஆய்வாளரை தாக்க வரும்போது துப்பாக்கி சுடு நடந்து அவர் இறந்துடுறாரு. அந்த தொடர்ச்சியாக அவரை பின்பற்றுற இந்த இளைஞர்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வராங்க. எதனால போடுறாங்க அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ணணும், அவரை மாதிரி நாங்களும் அவங்க சொல்ற வார்த்தைகள் வந்து கெத்தா மாசா, காவல்துறையினருடைய பாதுகாப்புல அப்படின்னு. இது காவல்துறையினருடைய பாதுகாப்பில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இந்த ஃபேஸ்புக்கில் வர ஸ்டோரிஸ் இதெல்லாம் வந்து அவரை நீதிமன்றத்துக்கு உட்படுத்தும் போது, சிறைக்கு கொண்டு போகும் பொழுது, காவல்துறையுடைய விசாரணைக்கு எடுத்துட்டு வரும்போது காவல்துறையினர் கூட இருப்பாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை வீடியோ அவருடைய ஃபாலோவர்ஸ் அவரே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சினிமாவில் இருக்கிற பேக்ரவுண்டு மியூசிக் ஒன்று போட்டுட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டிக்கிறதுக்காக போடுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் நம்மளும் இப்படி வாழணும்னு இளைஞர்கள் வந்து தவறான பாதையில போக நினைக்கிறாங்க. இந்த சிறுவர்கள் அந்த மாதிரி வழக்கு பதிவு செய்து விட்டோம். வாத்தலை காவல் நிலையத்தில் விசாரணை பண்ணதுல இந்த புரிதல் இல்லாம, முதிர்ச்சி இல்லாம இந்த சிறுவர்கள் பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல், குடும்பத்தின் கண்காணிப்பு இல்லாததுனால இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்கன்னு தெரிய வந்துச்சு. உடனடியாக குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவங்களோட குடும்பத்தினரையும் கூப்பிட்டு அறிவுரை வழங்கி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுல எல்லாம் என்ன பதிவு பண்ணுறோம், என்ன பார்க்குறோம், இதுல எல்லாம் வந்து ஒரு கண் பார்வை இருக்கணும் குடும்பத்தினருக்கு. இதை வந்து ஒரு தவறான காரியத்தை செஞ்சு அதில் பெருமைப்படுத்தி கொள்ள, தான் பெரியாள் என்று காட்டிக்கொள்ள சில பேர் பண்ணுறாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், எக்ஸ் தளம் இதுல எல்லாம் வந்து யார் ஒருத்தர் அதிக லைக்ஸு ஷேர் வாங்குறாங்க அப்படின்றது தான் இப்போது எல்லாரும் ஆசைப்படுறது. அந்த லைக்ஸு ஷேர் வாங்குறதுல ஏதாவது கோமாளித்தனம், குட்டிக்கரணம் அடிக்கிற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அது தவறான காரியம்.
விளையாட்டு சார்ந்த சூதாட்டம் ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கணும். தொடர்ச்சியாக ஒருத்தர் கைபேசியிலேயே உட்காந்துட்டு இருக்கிறாரு, அதையே பார்த்துட்டு இருக்கிறாரு, ஒரு பெண் பிள்ளை அதையே பார்த்துட்டு இருக்கு, ஃபோன் பேசிட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க அடிமையாக இருக்காங்க. அது என்னன்னு பெற்றோர்கள் கண்காணித்து அதுக்கு தேவையான உரிய நடவடிக்கை எடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை பதிவு பண்ணினால் சோசியல் மீடியா செல் மூலமாக, சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக காவல்துறை உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்குது. குற்ற நடவடிக்கை நிச்சயமாக வரும். சோசியல் மீடியா அனானிமிட்டி, நம்ம என்ன பதிவு பண்ணுறோம், ஃபேக் ஐடியில் பதிவு பண்ணுறோம்னு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை பதிவு பண்ணும்போது கண்டுபிடித்து விடுவோம். இந்த வழக்கு, இந்த ஜெகன் டீம், ஜெகன் வகையரா அப்படின்னு போட்ட பதிவுகள் அனானிமஸாக கிரியேட் பண்ண ஐடின்னா கூட நாங்கள் யார் இதை பதிவு பண்ணான்னு சொல்லி அவங்க பேரில் வழக்கு பதிவு செய்து விட்டோம் வாத்தலை காவல் நிலையத்தில். அதனால யாரும் அனானிமஸாக இருக்கோம், நம்ம யாரு என்ன பதிவு பண்ணுறோன்னு தெரியாதுன்னு நினச்சி இந்த மாதிரி தவறான விஷயங்களை பதிவு செய்ய வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கிறோம்.
வணக்கம். முனைவர் சண்முகவேல். திருச்சியில் ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட சிறார்களை, பிள்ளைகளை அவர்கள் இன்ஸ்டா பக்கத்தில் காவல்துறை உயர் அதிகாரி மாவட்ட எஸ்பி அவர்களை அவதூறாக பதிவிட்ட செயலை அந்த மாவட்ட திருச்சியினுடைய மாவட்ட எஸ்பி அவர்கள் அந்த பிள்ளைகளை நலனுக்கு கருதில் கொண்டு, அவர்களுடைய வாழ்நாள் கருதில் கொண்டு அவர்களை அழைத்து அறிவுரை கூறியது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பெற்றோர்களையும் அழைத்து அவர்களுக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை அறிவுரை கூறி அவர்கள் மீது வழக்கு தொடுத்தால் அவர்களுடைய எதிர்காலம் பாதித்துவிடும், அவர்களுடைய கல்வித்திறன் பாதித்துவிடும், அவர்கள் அரசு துறையில் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட முடியாது. ஆகவே இவர்கள் அறியாமையில் செய்துவிட்டார்கள், இவர்களை நாம் திருத்துவது நமது கடமை. நாம் அதற்காகத்தான் படித்துவிட்டு உயர் பதவியில் வந்திருக்கிறோம். சிறார்கள் செய்யும் வேலையை நாம் பெரிதுபடுத்தக்கூடாது. குழந்தைகள் நரவல் கழித்து விட்டால் அதற்காக பச்சையாக சொல்ல போனால் சூத்தை கட் பண்ண முடியாது. இது போன்ற செயல்களில் ஈடுபது அந்த அவர்களை காவல்துறை கண்காணிப்பாளர் அழகாக அவர்களை திருத்தி அனுப்பி வாழ்க்கையில் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்பிய திருச்சி மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் வாழ்க வளமுடன், நோய் நொடியின்றி அந்த மக்களுக்கு பலவாரியான சேவைகளை செய்து இந்த மக்களுக்கு நன்மை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு முனைவர் சண்முகவேல். நன்றி.